ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் மகாநதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய் வந்து கிளம்பி கொடைக்கானல் போகிறாரு. அங்கே கொடைக்கானல் போனால் எங்கேயுமே காவேரியை காணோம். நிறைய இடத்துல தேடுறாரு. பசுபதினால ஏதாவது பிரச்சனை வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் குமரனுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாரு. இந்த மாதிரி வீட்டில் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, இப்படி காவேரி வந்து இப்படி கிளம்பி வந்துட்டா, அதுக்கப்புறம் நான் இங்கே தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதோட குமரனும் கங்காவும் பேசிக்கிறாங்க. பசுபதினால் ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, அவள் சும்மா கேஷுவலாக வீட்டுக்கு போனால் பரவாயில்ல, அது தெரிஞ்சு எப்படியும் பசுபதி வந்து ஆள் வச்சு அவளை ஏதாவது செய்ய சொல்லுவாங்க, நம்மளும் போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் கங்காவும் கார் எடுத்துகிட்டு வாடகைக்கு காரை பிடிச்சி ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்கன்னா கொடைக்கானல் வந்து இறங்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 3 பேரும் சேர்ந்து தேடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கேயுமே காவேரி இல்லை. அதுக்கப்புறம் ஒரு பெரிய மலைக்கு கீழே வந்து காவேரி வந்து உட்காந்து யோசிச்சுட்ருக்காங்க. ரெண்டு பேரும் பார்த்துட்டு, ஏய் காவேரி இங்கே எதுக்கு நீ வந்த, பசுபதினால உனக்கு ஏதாவது பிரச்சனை ஆகுமோன்னு சொல்லிட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பி வந்திருக்கோம், ஏன் இப்படிலாம் பண்ணுற, விஜய் ஒரு பக்கம் தேட வேற போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, என்னது விஜய் வந்திருக்காரா, ஏன் அப்படி பண்ணார் அவர், நான் தான் அவரை வரவேணான்னு சொல்லி தானே எழுதி வச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ உங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனையா, ஏன் அப்படி பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் விரும்பி தானே கல்யாணம் பண்ணீங்க, மறுபடியும் எதுக்குங்க இவ இங்கே வர வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. அதுக்கு குமரன், ஏ சும்மா இருப்பா நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ காவேரி ஏற்கனவே இங்கே கொடைக்கானலில் உன்னை கடத்தி வச்சுருக்கான் அந்த பசுபதி, இப்போயும் ஏதாவது அப்படி பண்ணியிருந்தான்னா என்ன பண்ணியிருக்க முடியும், நீ எதுக்குப்பா இங்கே கிளம்பி வந்த அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. இல்லை மாமா, எனக்கு கொஞ்சம் மனசுக்கு சரியில்லாமல் இருந்துச்சு, அதனால தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்ப்பா உன் புருஷனோட எதுவும் பிரச்சனையான்னு கேட்கும்போது, சேச்சா அவரோட எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது விஜய்க்கு ஃபோன் பண்ணி குமரன் சொல்லிடுறாரு, இந்த இடத்துக்கு வாங்க, காவேரி இங்கே தான் இருக்கா அப்படின்னு. விஜய் வேகமாக ஓடியாடுறாரு. ஓடியாந்து கார்லேருந்து இறங்கி குடுகுடுன்னு ஓடியாடுறாரு. அதை பார்த்துட்டு பேக்கோட ஓடியாந்து காவேரி முன்னாடி நிற்கிறாரு. குமரனும் கங்காவும் தள்ளி போயிடுறாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிறட்டும்னு சொல்லிட்டு. காவேரி கேட்குறாங்க, எனக்காக தான் இவ்வளோ தூரம் நீங்கள் வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விஜய் சொல்கிறாரு, அப்புறம் வேறு யாருக்காக வந்தாங்க, இங்கே எனக்கு தெரிஞ்சு வேறு பொண்ணு இருக்கே அதை பார்க்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து தெனாவட்டா பதில் சொல்கிறாரு. அது காவேரி ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, நான் கூட நீங்கள் வந்து என்னை தேடி வரமாட்டீங்க அப்படின்னு நினச்சேன், பரவாயில்லையே என்னை தேடி கூட வந்திருக்கீங்களேன்னு சொல்லும்போது, நான் ஒன்றும் உனக்காக ஒன்றும் வரல, தாத்தா தான் அங்கே உன்னைய கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்தால் தான் என்னை வீட்டுக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டாரு, அதுக்காக தான் வந்தேன்னு சொல்லும்போது, அப்போ இப்போ கூட எனக்காக நீங்கள் வரல இல்லை விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஏக்கமாக கேட்குறாங்க. அதுக்கு விஜய் வந்து காவேரி பக்கத்தில் போய் நின்று, நிஜமாவே சொல்லட்டுமா, எனக்கே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு நீ இல்லாதது, நான் உன்னை ரொம்ப திட்டிட்டேன், என்னை மன்னிச்சிரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன மன்னிப்புலாம் கேட்குறீங்க, விஜய் வந்து இதுக்கெலாம் செட் ஆகவே இல்லை தெரியுமா, விஜய் வந்து எப்போவுமே திமிராக தான் இருக்கணும், இந்த மாதிரிலாம் இறங்கி போகக்கூடாது யாருக்கிட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நிஜமாவே இப்படிலாம் திரும்ப பண்ணாத சரியா, என்னால் முடியலை, 2 நாளாக இங்கே பாரு போட்டிருந்த சட்டையே போட்டுட்டு சுற்றிட்டு திரியிறேன், முதல்ல நான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் கண்டிப்பாக ராகினி அஜயோட நிச்சயமும் கல்யாணமும் இனிமேல் நடக்காதுல்ல அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு விஜய் சொல்கிறாரு, கண்டிப்பாக நடக்காது, ஏன்னா தாத்தாவே சொல்லிட்டாரு, காவேரி வந்து ஒன்று செஞ்சால் அது கரெக்டாக தான் இருக்கும். அவள் வந்து இப்படி பண்ணியிருக்கான்னா கண்டிப்பாக வந்து அதில் ஏதோ ஒரு நியாயம் இருக்குது. இனிமேல் வந்து அந்த கல்யாணமே வேணாம். காவேரியவே கடத்தி கொண்டு போய் வச்சவன் அஜய் வாழ்க்கையில் என்னென்ன பண்ண போகிறாரோ அந்த பசுபதி, அதனால் நம்ம சொல்லி சமாளிச்சுக்கலாம். இனிமேல் இந்த கல்யாணமே வேணாம்னு சொல்லிட்டாரு காவேரின்னு சொல்லும்போது சரி சரி அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, நீ ஓகே தானே, உனக்கு ஒன்றும் இல்லை இல்லை, இனிமேல் இப்படி வரமாட்டீல அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை இனிமேல் இப்படிலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நிஜமாவே எனக்காக தான் நீங்கள் வந்தீங்களா அப்படின்னு திரும்ப கேட்கும்போது நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், யாருக்காக வந்தீங்க, எனக்காக வந்தீங்க தானே அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக சொல்லணுமா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் கண்டிப்பாக உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, கண்டிப்பாக உனக்காக தான் வந்தேன், என்னால் இருக்கவே முடியலை, ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு, ஏதோ ஒரு வெற்றிடமாகவே ஃபீல் பண்ணேன் நான் சென்னையில் இருக்கும்போது, இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காவேரி வந்து விஜயோட கண்ணையே பார்க்குறாங்க. காவேரிக்கு சந்தோஷமாகவும் இருக்குது ஒரு பக்கம், இதை எப்படி ஏற்றுக்கிறதுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் காவேரி கேட்குறாங்க, என்னதான் இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை நான் உங்களை விட்டு பிரியத்தானே செய்யணும், அப்போ எப்படி நீங்கள் இது பண்ணிக்கிருவீங்க, அப்போ இப்படி தான் ஓடியாருவீங்களா நான் இருக்கிற இடத்த தேடின்னு கேட்கும்போது விஜய் வந்து அதெல்லாம் அப்போ பார்த்துக்கிடலாம், இப்போதைக்கு இந்த பேச்சை விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்கள், இன்னும் ஒரு 8 மாதத்துக்கு அப்புறம் திரும்பவும் நான் உங்களை விட்டு பிரிஞ்சு தானே இருக்கணும், அப்போ மட்டும் உங்களுக்கு அது பிரிவாக இருக்காதா, அப்போ வந்து உங்களுக்கு இதாக இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அது வந்து அப்போதைக்கு பார்த்துக்கலாம் விடுன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் வந்து 8 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிருவீங்களான்னு கேட்கும்போது ஆமாம் உன்னைய வச்சுட்டே என்னால் சமாளிக்க முடியல, போதுண்டா சாமி இந்த கல்யாணமே வேணாம், அப்புறம் இன்னொருத்தியை விட தேடி நான் ஒவ்வொரு ஊருக்காக போய்கிட்டு தெரியணுமான்னு கேட்கும்போது காவேரி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னை பார்த்தா உனக்கு சிரிப்பாக தெரியுதா, ஃபஸ்ட்டு நான் வந்து குளிக்கணும், ஃபஸ்ட்டு எங்கே போய் குளிக்க சொல்லு அப்படின்னு சொல்லும்போது சரி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. குமரன், கங்கா, காவேரி, விஜய் எல்லாரும் சேர்ந்து காவேரியோட வீட்டுக்கு போகிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்பவே பிடிச்சிருக்கோ எபிசோடு அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.